வணக்கம் நண்பர்களே, வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவோட ஸ்பான்சர்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா S B O Digital Marketing. இது ஒரு online part time job company. எந்த ஒரு referral, selling இந்த மாதிரிலாம் இல்லாம ஒர்க்கை பேஸ் பண்ணி டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணி சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி தராங்க. இதுல உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தா ஸ்கிரீன்ல தெரிகிற இந்த triple nine four one zero four one six zero என்ற WhatsApp நம்பருக்கு உங்களுடைய நேம் அண்ட் குவாலிஃபிகேஷனை சென்ட் பண்ணுங்க.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support, முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company school of business organisation private limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வணக்கம் நண்பர்களே, welcome to Cinema Thedal. Latest cinema அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம சினிமா உலகத்துல இருந்து ஒரு ஹாட் நியூஸ் வந்திருக்கு. சிவகார்த்திகேயன் நடிச்சிருக்க Madarasi படத்தோட ட்ரெய்லர் அண்ட் audio launch விழா நேற்று சென்னையில பிரம்மாண்டமா நடந்துச்சு. இதுல கலந்துக்க வந்த இசையமைப்பாளர் அனிருத் விழாவுக்கு முன்னாடி செய்தியாளர்களோட பேசினாரு. அப்ப அவர் சொன்னது என்னன்னா, Madarasi படம் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலான படம்னு சொல்லியிருக்காரு. அமரன் படத்துக்கு அப்புறமா சிவகார்த்திகேயன் நல்ல ஆக்ஷன் ரோலா செலக்ட் பண்ணி நடிச்சிட்டு இருக்காரு. இந்த Madarasi படம் முழுக்க முழுக்க ஆக்ஷன் பேக்டு மூவியா உருவாகி இருக்கு. வில்லனா துப்பாக்கி படத்துல நடிச்ச வித்யுத் ஜம்வால் நடிச்சிருக்காரு. ஹீரோயினா விஜய் சேதுபதியோட ஏஸ் படத்துல நடிச்ச நடிகை ருக்மணி வசந்த் நடிச்சிருக்காங்க. இதோட பிஜு மேனன், விக்ராந்த் மாதிரி பல நடிகர்கள் முக்கிய ரோல்களை நடிச்சிருக்காங்க. அனிருத் இசையமைச்சிருக்கிற இந்த படத்துல இருந்து வெளியான இரண்டு பாடல்களுமே ஏற்கனவே ரசிகர்களை கவர்ந்துடுச்சுன்னு தான் சொல்லணும். ட்ரெய்லரும் சூப்பரா இருக்கு. செப்டம்பர் ஐந்தாம் தேதி திரையரங்குல வெளியாக போற இந்த படத்தோட இசை மற்றும் ட்ரெய்லர் வெளியீட்டு விழா நேற்று சென்னையில சாய்ராம் இன்ஜினியரிங் காலேஜ்ல நடந்துச்சு. பேன் இந்தியா மூவியா தமிழ், தெலுங்கு, இந்தி, கன்னடம், மலையாளம் மொழிகளை ரிலீஸ் ஆக போகுது. நேற்று வெளியான ட்ரெய்லர்ல சிவகார்த்திகேயன் துப்பாக்கி, வெடிகுண்டு, வயலன்ஸ்னு செம்ம அதிரடி காட்டியிருக்காரு. அமரன் படம் மாதிரி இதுவும் மெகா ஹிட் ஆகும்னு எதிர்பார்க்கப்படுது. இது அனிருத்துக்கு சிவகார்த்திகேயனோட எட்டாவது படம், முருகதாஸோட மூணாவது படம். அனிருத் பேசும்போது என்ன சொன்னாருன்னா, முதன் முதலா என்னை நம்பி இருபத்தோரு வயசுல பெரிய படத்தை கொடுத்தது முருகதாஸ் சார் தான். அந்த நன்றி கடன் எப்பவுமே இருக்கு. செப்டம்பர் அஞ்சாம் தேதி படம் ரிலீஸ் ஆகுது. எல்லாரும் பார்த்துட்டு எப்படின்னு சொல்லுங்க. நான் மூணு படத்துக்கு இசையமைச்சப்போ அதுல சிவகார்த்திகேயன் நடிச்சிருந்தாரு. எங்க ரெண்டு பேரோட ஜேர்னியும் ஒன்னாதான் ஆரம்பிச்சது. சிவகார்த்திகேயனோட பர்சனாலிட்டி எனக்கு ரொம்பவே பிடிக்கும். அவர் எனக்கு ரொம்ப நெருக்கமான நண்பரும் கூட. அவரு முருகதாஸ் சாரோட இணைஞ்சு இந்த படத்துல நடிச்சிருக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. எல்லா படமும் எனக்கு ஒண்ணுதான், ஆனா Madarasi படம் சும்மா ஃபயரா இருக்கும் அப்படின்னு அனிருத் பேசியிருக்காரு. இந்த செப்டம்பர் அஞ்சாம் தேதி Madarasi ரிலீஸ் ஆகுற அதே நாள்ல வெற்றிமாறன் தயாரிச்சு வர்ஷா பாரத் இயக்கிய பேட் கேர்ள் படமும் வெளியாகுது. அதனால இந்த ரெண்டு படங்களுக்கும் நேரடி கிளாஷ் இருக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. அவ்வளவுதான் நண்பர்களே, Madarasi படத்துக்கு நீங்க எக்ஸைட்டடா இருக்கீங்களா? உங்களுடைய எதிர்பார்ப்புகளை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, share பண்ணுங்க. நம்ம Cinema Thedal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு சூப்பரான சினிமா அப்டேட்ல சந்திப்போம்.